கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்னொரு அனுபவ சாட்சி அல்லது ஒரு சத்தியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்றால், விசுவாசத்திலே நான் ரட்சிக்கப்பட்டிருந்தும் விசுவாசத்திலே நடக்கிறவனாய் இருந்தும் போதுமான விசுவாசம் இல்லாதவனாய் இருக்கிறதை நான் அறியாமல் இருந்தேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருஷம் ஆண்டவர் என்னையும் என் மனைவியையும் துபாயை விட்டுட்டு, அப்பொழுது நாங்கள் துபாயில் இருந்தோம், துபாயை விட்டுட்டு கனடாங்கிற நாட்டுக்கு புறப்பட்டு போக ஆண்டவர் எங்களோடு கூட பேசினார். ஆனால் புறப்பட்டு போக தேவைப்பட்ட விசுவாசம் என்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதை நான் உணர்ந்தேன். அப்போ ஆச்சரியப்பட்டேன். நான் ஒரு விசுவாசியாக இருந்தும் அவர் எதிர்பார்க்கிற விசுவாசம் என்னில் இல்லையே என்ற ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஆண்டவர் அப்போ அந்த சமயத்தில் எனக்கு இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தினார். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நல்ல சாட்சி பெற்றார்கள். உதாரணமாக மூணாம் வசனம், விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்று இவ்விதமாய் காணப்படுகள் தோன்றப்படுகளால் உண்டாகவில்லை என்று அறிந்திருக்கிறோம். நாலாவது வசனம், விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேலான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனால அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவன் தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்றிருக்கிறது. ஆனி ஐந்தாவது வசனம் அல்லது ஆறாவது வசனம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருவன் உண்டென்றும் அவர் பலனளிக்கும் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று அந்த வசனங்களை பார்த்தபோதுதான், ஆண்டவரே என்னுடைய விசுவாச குறைவை எனக்கு மாற்றி எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபித்தேன். அதன் விளைவாக ஆண்டவர் எனக்கு ஒரு டெஸ்ட் ஒன்று கொடுத்தார். உதாரணமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு சகோதரனுக்கு தேவைப்பட்டது. அதை அந்த பணம் நான் சேர்த்து வைத்து வைத்திருந்தேன். எதற்காக? கனடாவுக்கு போகிறதுக்காக. ஆனால் விசுவாசத்தில் அந்த பணத்தை அந்த சகோதரனுக்கு கொடுக்கும்படி ஆண்டவர் சொன்னபோது நான் கொஞ்சம் பயந்தேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு விசுவாசத்தை கூட்டி கொடுத்ததுனால அந்த பணத்தை கொடுத்தேன். பல மடங்கு பல மாதங்களுக்கு பிறகு கர்த்தர் அதை திருப்பி கொடுத்து என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண விசுவாசம் உள்ள தேவனுக்கு நன்றி சொல்லி உங்களுக்கும் அப்படிப்பட்ட நடத்திய காரியங்களை நடத்துவார் என்று உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.